கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனை பின்பற்றுகின்ற விசுவாச ஜனங்கள் கூட அநேக நேரங்கள்ல ஒரு துர்ச்செய்தி நம்முடைய காதுகளில் கேட்ட உடனே நம்ம என்ன செய்கின்றோம்? பயந்து நடுங்கி என் காரியம் முடிந்து விடுமோ என்று பல நேரங்களிலே உடைக்கப்படுகின்றோம் இல்லையா? ஆனால் இங்கே ஒரு பக்தன் சொல்லுகிற காரியத்தை கேளுங்க. சங்கீதம் 112 7வது வசனம் சொல்கின்றது, துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனா இருக்கும் என்று. நல்லா கவனிங்க, துர்ச்செய்தியை கேட்கிறதினால் அவன் பயப்பட மாட்டான், ஏனென்றால் அவன் இருதயம் கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து திடனா இருக்கும்னா தைரியமா இருக்குமா. யார் அந்த மனுஷன்? சங்கீதம் 112 1வது வசனம் சொல்லுகிறது, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன்தான் இந்த மனிதன். அன்பு ஜனமே, நம்ம ஏசப்பாவை குறித்து நல்லா நம்ம அறிந்திருக்கிறோம் இல்லையா? எந்த ஒரு மனிதன் அவரை உண்மையாக அறிந்து கொண்டு அவருடைய கட்டளை, அவருடைய வழிகள், அவருடைய எல்லா காரியங்களையும் நன்கு நம்ம இருதயத்தின் ஆழத்துல இருந்து அறிந்திருக்கிறோம்னா, நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மலையை போன்ற பிரச்சனை நம்முடைய செவிகளுக்கு நேராக அந்த காரியங்கள் வந்தாலும் நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம்? கர்த்தர் பார்த்து கொள்வார். அப்படியாக இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுதா? கவனித்து பாருங்க. இங்க அந்த பக்தன் அழகாக சொல்லுகிறான் என்னன்னா, அவன் கர்த்தர் மீது நம்பிக்கையா இருக்கிறான். அவனுக்கு தெரியும், நான் தேவனுடைய பிள்ளை, அவருக்கு பயந்து வாழுகிறவன், அவருடைய கட்டளைகள் மீது நான் நோக்கமா இருந்து அதனை கை கொள்ளுகிற ஒரு மனிதன். ஆகையினால் என்னுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் வேதத்தை நான் அறிந்திருக்கிறபடியினால் கர்த்தர் என்னை விடுவிப்பார், அவர் என்னை பாதுகாப்பார், அவர் என்னை நடத்துவார், அவர் என்னை விடுவிப்பார் என்று ஒரு திட தைரியமா உட்கார்ந்திருக்கிற முடிகிறது. எப்பொழுது? துர்ச்செய்தி. துர்ச்செய்தினா என்ன? சந்தோஷமான காரியமா? இல்ல. நம்ம வாழ்க்கையை மூழ்க பண்ணுகிற அளவுக்கு துர்ச்செய்தியான காரியம் என்றாலே துக்கத்திற்கு ஏதுவான ஒரு செய்தி இல்லையா? இன்னைக்கு நம்ம அநேக நேரங்கள்ல துக்கமான ஒரு செய்தி, உங்க வாழ்க்கையில இப்பேற்பட்ட ஒரு நிலைமை வரப்போகிறது, தேசத்துல இப்பேற்பட்ட காரியங்கள் நடக்க போகிறது, நீங்க நினைத்தது ஒருவேளை கிடைக்காம இருக்கலாம், அங்க எதுவுமே வாய்ப்பு இல்லை, வேலை காரியத்திலேயோ, பிள்ளைகளுடைய திருமண காரியங்களிலேயோ, படிப்பின் காரியங்களிலேயோ, ஊழியத்தின் காரியங்களிலேயோ, நம்முடைய சொந்த பல முயற்சிகளிலேயோ ஏதோ ஒரு காரியம் நம்ம நினைப்பதற்கு மாறுதலாக நம்முடைய செவிகளுக்கு நேராக வருகிற பொழுது இன்றைக்கு உங்களால திடனாக இருக்க முடிகிறதா? உங்க இருதயம் இன்றைக்கு கலங்காமல் இருக்கிறதா? அன்பு ஜனமே, நம்ம என்ன பண்ணுகின்றோம்? கலங்குகின்றோம். ஆனால் நம்ம அந்த நேரத்துல என்ன செய்யணும் தெரியுமா? அன்பு ஜனமே, தேவனை சார்ந்திருக்கிற அவருடைய பிள்ளைகள் அவர் என்றைக்காவது தெருவில் விட்டிருக்கிறாரா? இல்ல. அவர் தான் எனக்கு எல்லாம்னு நம்முடைய எதிர்காலத்தை அவர் கையில கொடுத்துட்டோம்னா அவர் நம்மளை வெறுமையா விடுவாரா? நிச்சயமா இல்ல. உங்களை சத்ருவின் கைக்கு ஒப்பு கொடுப்பாரா? அதுவும் இல்ல. எல்லாருமே உங்களை முற்றிலுமாக வெறுத்து ஒதுக்கி உங்க வாழ்க்கை அதோடு கூட முடிந்து போய்விடுமான்னு கேட்டா அதுவும் இல்லை. ஒருவேளை பலவிதமான சூழ்நிலைகள் எதிராக நடக்கலாம், பலவிதமான துன்பங்கள் நேரிடலாம். ஆனால் அதுதான் முடிவு என்று நினைத்து விடக்கூடாது. கர்த்தரை நம்பி அவரை சார்ந்திருக்கிற எந்த மனிதனுடைய வாழ்வானாலும் சரிதான், அவர் முடிவு அவருடைய கையில தான். நம்முடைய முடிவு அவருடைய கையில் தான். அவர் மகிமைக்கு ஏதுவாக அதனை கொண்டு நிலை நிறுத்துவார். இன்றைக்கு ஒருவேளை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில துக்கமான செய்தி உங்களுடைய காதுகளுக்கு வந்திருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு காரியம் அது கிடைக்காது, நடக்காது, வாய்ப்பில்லை என்று ஒருவேளை சொல்லி இருக்கலாம். அதை குறித்து கவலைப்படாமல், இது இப்படியே முடிந்து விடுமோ என்று அதனை குறித்து விசனப்படாமல், இந்த நேரத்திலும் இந்த செய்தி உங்கள் காதுகளுக்கு வந்த நேரத்திலும் பலம் கொண்டு திடமனதாயிருந்து நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் அதனை ஒப்பு கொடுங்கள். நம்பிக்கையை இழந்து விடாமலும் உங்களுடைய விசுவாசம் குலைக்கப்படாமலும் ஆபிரகாம் சொன்னது போல கர்த்தர் பார்த்து கொள்வார். இந்த காரியம் இப்படி இல்லை என்று அவர்கள் சொன்னாலும் அவர் எனக்கென்று ஒன்றை வைத்திருப்பார் இல்லை, அதை அவர் எனக்கு கொடுப்பார், எனக்கு செய்வார், என்னை அழைத்து செல்வார், எனக்கான பங்கை அவர் எனக்கு உருவாக்குவார் என்று விசுவாச அறிக்கையிட்டு கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று விட்டு கொடுப்பீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் அவருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறபடியினால் இந்த நம்பிக்கையை கனப்படுத்தி உங்களுக்கான ஒரு புதிய துவக்கத்தை நிச்சயமாக அவர் கொண்டு வருவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்பிக்கையிலிருந்து விலகி விடாதிருங்கள், விசுவாசத்தை ஒரு பொழுதும் விட்டு விடாதிருங்கள், பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். உங்கள் நம்பிக்கையின்படி உங்களுடைய துக்கமான செய்திகள் அத்தனையுமே ஜெயம் நிறைந்த ஒன்றாக மாற்றப்படும். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இன்னைக்கு பல நேரங்களிலே நாங்கள் உம்மை அதிகமாக நெருங்க நெருங்க எங்க வாழ்க்கையில சோதனைகள் ஒருவேளை அதிகமாக வந்து கொண்டிருக்கலாம். எங்களுடைய வாழ்வின் காரியங்கள் தலைகீழாக ஒருவேளை மாற்றப்பட்டு கொண்டிருக்கலாம். எங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே எங்களுக்கு எதிராக ஒருவேளை இருக்கலாம். என்ன இருந்தாலும் அப்பா, இந்த உலகத்தையே படைத்தவர் நீர், எங்களை உருவாக்கினவர் நீர் என்றால் எங்களுக்கான வழிகளும் எங்களுக்கான ஆதாரங்களும் உங்ககிட்ட தானே அப்பா இருக்கு. எங்க வாழ்வின் ஆதாரங்கள் உங்க கையில இருக்கிறது ஆண்டவரே. ஆகையினால் நாங்கள் எதை குறித்தும் கலங்காமல், இப்பொழுது நடக்கிற இந்த சூழ்நிலைகளை பார்த்து ஐயப்படாமல், விசனப்படாமல், கலங்கி போகாமல், உடைந்து போகாமல் நாங்கள் உங்களுடைய சமூகத்துல திடமனதா இருந்து நம்பிக்கையோடு இருந்து கர்த்தர் பார்த்து கொள்வார், அவர் இந்த காரியங்களிலிருந்து ஒரு முடிவை உண்டு பண்ணுவார் என்று உங்க சமூகத்துல காத்திருந்து பொறுத்திருந்து ஒப்பு கொடுத்து நம்பிக்கையோடு இருந்து இந்த காரியத்தை மேற்கொள்ள, ஜெயத்தை பெற்றுக்கொள்ள, சத்ருவின் முன்னிலே நாங்கள் எழுந்து நிற்க கர்த்தர் எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்பு வைக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.